வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை சினி ஃபிளாஷ் தமிழுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்ம ரிவ்யூ பண்ண போற படம் கடந்த சில வருஷங்களாவே தெலுங்கு சினிமாவுல ஒரு பெரிய கேள்வி, ஒரு பெரிய ஏக்கம், Pawan Kalyan ஓட ஒரு தரமான வெயிட்டான கேங்ஸ்டர் கம்பேக் எப்போ வரும்னு தான். அந்த ஏக்கத்துக்கும் பல வருஷ ஹைப்புக்கும் பதில் சொல்ற மாதிரி இன்னைக்கு தியேட்டர்கள்ல களமிறங்கி இருக்கிற படம் தான் They Call Him O G. Saaho மாதிரி ஒரு பிரம்மாண்டமான படத்தை எடுத்த டைரக்டர் Sujeeth Pawan Kalyan ஐ வச்சு என்ன மேஜிக் பண்ணியிருக்கார்? பாலிவுட்ல இருந்து வில்லனா களமிறங்கி இருக்கிற எம்ரான் ஹாஷ்மி Pawan Kalyan உக்கு சரியான போட்டியா இருந்தாரா? எல்லாத்துக்கும் மேல இந்த படத்தோட உண்மையான ஹீரோ மியூசிக் டைரக்டர் தமன் தானா? சமூக வலைதளங்கள்ல வர்ற விமர்சனங்கள் உண்மையா? படம் பக்கா மாசா இல்ல புஸ்ஸா? வாங்க, ஒரு ஸ்கால்பெல்ல எடுத்துக்கிட்டு இந்த ஓஜிய முழுசா விமர்சனம் பண்ணி ஒவ்வொரு விஷயத்தையும் ஆழமா விரிவாக அலசி ஆராயலாம். முதல்ல படத்தோட கதை என்னன்னு பார்க்க போனா, கதை நடக்கிற களம் இந்தியாவின் நிழலுலக தலைநகரம் மும்பை. ஒரு காலத்துல அந்த மும்பையையே தன்னோட ஒத்த ஆள் பார்வையில கட்டி ஆண்ட ஒரு மாபெரும் சக்தி ஓஜாஸ் கம்பீரா. நிழல் உலகம் அவரை பயத்தோட கூப்பிட்ட பேரு ஓஜி. யாரு எங்கிருந்து வந்தாருன்னு யாருக்குமே தெரியாது. ஆனா அவரோட சாம்ராஜ்யம் மும்பையோட ஒவ்வொரு சந்திலையும் பரவி இருந்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு சக்கரவர்த்தி ஒரு நாள் திடீர்னு ஒரு சுவடும் இல்லாம காணாம போயிடுறார். ஓஜி செத்துட்டாரு, அவரோட கதை முடிஞ்சு போச்சுன்னு எதிரிகள் கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க. கட் பண்ணா பத்து வருஷம் உருண்டோடிடுச்சு. இப்போ மும்பையோட புது பாட்ஷா எம்ரான் ஹாஷ்மி, இரக்கமில்லாத கொடூரமான ஒரு டான். அவரோட அராஜகத்தால மொத்த மும்பையும் நடுங்குது. பழைய ஆட்களை எல்லாம் ஒழிச்சு கட்டி தானே ராஜான்னு மார்தட்டிட்டு இருக்கார். இந்த சமயத்துல தான் யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடக்குது. செத்து போயிட்டார்னு நினைச்ச அந்த பழைய புயல், அந்த ஓஜி பத்து வருஷம் கழிச்சு சாம்பல்ல இருந்து எழுந்த பீனிக்ஸ் பறவை மாதிரி மும்பைக்குள்ள மறுபடியும் கால் வைக்கிறார். பத்து வருஷம் அவர் எங்க போனார்? இப்ப எதுக்காக திரும்ப வந்திருக்கார்? அவரோட ஒரே குறிக்கோள் எம்ரான் ஹாஷ்மியா அழிக்கிறது மட்டும்தானா? இல்ல அதுக்கு பின்னாடி வேற ஏதாவது பெரிய காரணம் இருக்கா? ஒரு பழைய சிங்கத்துக்கும் புது ஓநாய்க்கும் நடக்கிற இந்த யுத்தத்துல யார் ஜெயிச்சாங்க? இந்த கேள்விகளுக்கு Pawan Kalyan ஓட உச்சகட்ட ஸ்டைல், தெறிக்க விடுற சண்டை காட்சிகள், ரத்த நாளங்கள்ல பாயிற தமனோட இசை, பவர்ஃபுல் வசனங்களோட பதில் சொல்றது தான் இந்த They Call Him ஓஜியோட மொத்த கதை. சரி, கதை கேட்க ஒரு கிளாசிக் கேங்ஸ்டர் ரீவெஞ்ச் டிராமா மாதிரி இருக்கு. ஆனா திரையில அது எப்படி வந்திருக்கு? முதல்ல படத்தோட மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட்ஸ் என்னென்னு பார்ப்போம். முதலாவது, அடேங்கப்பா, என்ன ஒரு மனுஷன், என்ன ஒரு ஸ்கிரீன் பிரசன்ஸ்! கடந்த பத்து வருஷமா அவரை பல படங்கள்ல பார்த்திருக்கோம். ஆனா இந்த ஓஜில வர்றது வேற ஒரு Pawan Kalyan. இதுதான் நாங்க பார்க்க நினைச்ச விண்டேஜ் Pawan Kalyanனு அவரோட ரசிகர்கள் சொல்றதுல நூறு பர்சன்ட் உண்மை இருக்கு. படத்தோட முதல் காட்சியில அவர் அறிமுகம் ஆகுற அந்த ஒரு தருணம் தியேட்டரே ஒரு எரிமலையா வெடிக்கும்.
ஒவ்வொரு அசைவிலையும் ஒரு ஸ்டைல், ஒவ்வொரு பார்வையிலையும் ஒரு தெனாவெட்டு, ஒவ்வொரு வசனத்திலையும் ஒரு பவர். ஒரு கேங்ஸ்டர் எப்படி இருக்கணுமோ அதை அப்படியே தன் உடல் மொழியில கொண்டு வந்திருக்கார். குறிப்பா சில இடங்கள்ல வசனமே பேசாம வெறும் கண்கள் மூலமாவே மிரட்டுறது. ஆஹா, ஒரு நடிகரா Pawan Kalyan டைரக்டர் Sujeeth செதுக்கி இருக்கார். இது வெறும் நடிப்பு இல்ல, இது ஒரு சம்பவம். Pawan Kalyan ஃபேன்ஸுக்கு இது ஒரு முழு சாப்பாடு போட்ட திருப்தியை கொடுக்கும். ரெண்டாவது, சான்ஸே இல்ல. இந்த மாதிரி ஒரு படத்துக்கு இசை எவ்வளவு முக்கியம்னு தெரிஞ்சு தமன் தன்னோட முழு உழைப்பையும் கொட்டியிருக்காரு. இது வெறும் பிஜிஎம் இல்ல, படத்தோட ரெண்டாவது உயிர். Pawan Kalyan ஓட ஒவ்வொரு அடிக்கும் ஒவ்வொரு பார்வைக்கும் தமனோட இசைதான் பின்னால இருந்து பேசுது. ஹீரோ எலிவேஷன் காட்சிகள்ல தியேட்டர் ஸ்பீக்கர் கிழியிற அளவுக்கு ஒரு மாஸ் தீம், சென்டிமெண்ட் காட்சிகள்ல மனசை உருக்குற ஒரு மெல்லிசை, ஆக்ஷன் பிளாக்ஸ்ல அட்ரினலினை எகிர வைக்கிற ராக்கிங் மியூசிக்னு மனுஷன் புகுந்து விளையாடி இருக்காரு. பல விமர்சகர்கள் சொன்ன மாதிரி சில சாதாரணமான காட்சிகளை கூட தமனோட பின்னணி இசை தான் ஒரு படி மேல தூக்கி நிறுத்துது. நீங்க ஒருவேளை படத்தோட கதையால ஏமாற்றம் அடைஞ்சா கூட தமனோட இசைக்காகவே இந்த படத்தை ஒரு தடவை பார்க்கலாம். He is in God mode. மூன்றாவது, சாஹோ படத்துல நம்ம பார்த்த அந்த டெக்னிக்கல் பிரம்மாண்டத்தை Sujeeth இந்த படத்துலயும் கச்சிதமா கொண்டு வந்திருக்கார். ஒரு கேங்ஸ்டர் உலகத்தை எவ்வளவு ஸ்டைலா ரிச்சா காட்ட முடியுமோ அவ்வளவு அழகா காட்டியிருக்கார். ஒளிப்பதிவாளர் ரவி கே சந்திரனோட கேமரா மும்பையோட இருண்ட பக்கத்தை ஒரு விஷுவல் ட்ரீட்டா மாத்திருக்கு. அந்த லைட்டிங், அந்த கலர் டோன், அந்த ஸ்லோ மோஷன் ஷாட்ஸ் எல்லாமே படத்துக்கு ஒரு ஹாலிவுட் தரத்தை கொடுக்குது. சண்டை காட்சிகள் ரொம்பவே ஸ்டைலிஷாகவும் அதே சமயம் ராவாகவும் வடிவமைக்கப்பட்டிருக்கு. படத்தொகுப்பு முதல் பாதி முழுக்க ஜெட் வேகத்துல பயணம் வைக்குது. ஒரு டைரக்டரா Pawan Kalyan எப்படி பிரசன்ட் பண்ணணுமோ அதை நூறு பர்சன்ட் சரியா பண்ணியிருக்கார் Sujeeth. ஒவ்வொரு ஃப்ரேமும் ஒரு போஸ்டர் மாதிரி இருக்கு. சரி, இவ்வளவு நிறைகள் இருக்கிற இந்த ஓஜில குறைகளே இல்லையான்னு கேட்டா மலை அளவு நிறைகளுக்கு பக்கத்துல சில பெரிய பள்ளங்களும் இருக்கு. அது என்னன்னு இப்போ ஆழமா பார்ப்போம். முதலாவது, இதுதான் படத்தோட ஆக்கிலீஸ் ஹீல், அதாவது மிகப்பெரிய பலவீனம். ஒரு பவர்ஃபுல் ஹீரோ, மிரட்டலான பிஜிஎம், ஸ்டைலான மேக்கிங்னு ஒரு பிரம்மாண்டமான கோட்டையை கட்டி அதுக்கு காகிதத்துல ஒரு அடித்தளம் போட்ட மாதிரி இருக்கு. கதை ரொம்ப ரொம்ப பழசு. பல நூறு கேங்ஸ்டர் படங்கள்ல பார்த்து சலிச்சு போன ஒரு பழிவாங்கும் கதை. முதல் பாதி முழுக்க Pawan Kalyan ஓட மாஸ் தமனோட இசைக்காக விறுவிறுப்பா போனாலும் ரெண்டாம் பாதி எங்கேயோ தடுமாறி ரொம்பவே மெதுவாகவும் கணிக்கக்கூடிய வகையிலும் நகருது. அடுத்து இதுதான் நடக்கும்னு ஒரு சாதாரண ரசிகன் கூட ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஒரு கட்டத்துக்கு மேல ஹீரோ எலிவேஷன் காட்சிகளை தவிர திரைக்கதையில நம்மள கட்டி போடுற அளவுக்கு வலுவான சம்பவங்கள் இல்லாதது ஒரு பெரிய சோர்வை தருது. ஸ்டைலுக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை கதைக்கு கொடுக்க தவறிட்டாரு டைரக்டர். ரெண்டாவது, ஒரு கதையில ஹீரோ எவ்வளவு உயரத்துல நிக்கிறானோ அந்த உயரத்துக்கு அவனை தூக்கி விடுறது ஒரு சக்தி வாய்ந்த வில்லன் தான். ஒரு புயலுக்கு முன்னாடி ஒரு தூறல் நின்னா எப்படி இருக்கும், அப்படிதான் இருக்கு ஓஜியோட வில்லன்.
எம்ரான் ஹாஷ்மி ஒரு திறமையான நடிகர் என்பதில் சந்தேகமே இல்ல. ஆனா அவருக்கான கதாபாத்திரம் ரொம்பவே சாதாரணமா எழுதப்பட்டிருக்கு. Pawan Kalyan மாதிரி ஒரு இமயத்துக்கு முன்னாடி அவரோட வில்லனிசம் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தவே இல்ல. அவரோட கொடூரத்தை நிலைநாட்டுறதுக்கு வலுவான காட்சிகள் இல்ல. இதனால ஹீரோக்கும் வில்லனுக்கும் இடையில அந்த இறுதி மோதல் கூட நமக்கு பெரிய விறுவிறுப்பை கொடுக்காம கடமைக்கு முறிஞ்ச மாதிரி ஒரு உணர்வை கொடுக்குது. மூன்றாவது, படம் முழுக்க ஸ்டைல், மாஸ், எலிவேஷன் கவனம் செலுத்தினதுல படத்தோட ஆன்மாவான இமோஷன்ஸை கோட்டை விட்டுட்டாங்க. ஹீரோ எதுக்காக இவ்வளவு பெரிய யுத்தம் நடத்துறாருங்கிற அந்த உணர்ச்சி பூர்வமான காரணம் பார்வையாளர்கள் மனசுல ஆழமா பதியல. ஹீரோயின், நண்பர்கள்னு துணை கதாபாத்திரங்கள் யாருமே படத்துல பெரிய பாதிப்பை ஏற்படுத்தல. அவங்க வர்றாங்க, போறாங்க. இதனால படம் முடிஞ்சு வெளியே வரும்போது Pawan Kalyan ஓட ஸ்டைலும் தமனோட இசையும் ஞாபகம் இருக்குமே தவிர கதாபாத்திரங்களோட நம்மால கனெக்ட் பண்ணிக்க முடியலையேங்கிற ஒரு சின்ன குறை மனசுல தங்கிடுது. சோ இவ்வளவு நிறைகள் குறைகள் பார்த்த பிறகு இந்த They Call Him O G திரைப்படத்தை தியேட்டர்ல பார்க்கலாமா வேண்டாமா? நான் ரொம்ப தெளிவா சொல்றேன். நீங்க யாருங்கிறத பொறுத்து தான் இந்த படத்தோட அனுபவம் இருக்கும். நீங்க ஒரு ஹார்ட் கோர் Pawan Kalyan ரசிகரா, அவரை ஒரு அக்மார்க் கேங்ஸ்டரா ஸ்கிரீன்ல ஒவ்வொரு செகண்டும் ஸ்டைலா மாசா பார்க்கணும்னு பல வருஷமா காத்துட்டு இருந்தீங்கன்னா வேற எதை பத்தியும் யோசிக்காதீங்க. உடனே டிக்கெட் புக் பண்ணுங்க. இது உங்களுக்கான படம். உங்களுக்கு ஒரு திருவிழா காத்திருக்கு. நீங்க ஒரு மியூசிக் லவர், குறிப்பா தமனோட பிஜிஎம் ஃபேனா, ஒரு படத்தோட இசையை தியேட்டர்ல அனுபவிக்கிறது தான் உங்களுக்கு பிடிக்கும்னா இந்த ஓஜி உங்களுக்கு ஒரு ஆடியோ ட்ரீட் கொடுக்கும். தமனோட இசைக்காகவே ஒரு முறை பார்க்கலாம். ஆனா நீங்க ஒரு புதுமையான கதை, விறுவிறுப்பான திரைக்கதை, அடுத்தடுத்து ட்விஸ்ட் இருக்கிற ஒரு தரமான கேங்ஸ்டர் சினிமா பார்க்கணும்னு நினைச்சு போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய ஏமாற்றம் காத்திருக்கலாம். ஏன்னா இது பழைய மொந்தையில் பரிமாறப்பட்ட ஒரு ஸ்டைலான புதிய கள். சுருக்கமா, They Call Him O G is a film of style over substance. Style ஜெயிக்குது, கதை தோற்குது. நம்ம சேனல் ரேட்டிங் அஞ்சு ஸ்டாருக்கு ரெண்டு புள்ளி ஏழு அஞ்சு ஸ்டார்கள். Pawan Kalyan இன் பவர்ஃபுல் ஸ்கிரீன் பிரசன்ஸுக்காக ஒரு ஸ்டார், படத்தின் உண்மையான ஹீரோவான தமனின் மிரட்டலான பிஜிஎம்முக்காக ஒரு ஸ்டார், ஸ்டைலான மேக்கிங் மற்றும் தொழில்நுட்ப நேர்த்திக்காக ஜீரோ புள்ளி ஏழு ஐந்து ஸ்டார்கள். மொத்தம் ரெண்டு புள்ளி ஏழு ஐந்து ஸ்டார்கள். கதை, திரைக்கதை பலவீனமா இருந்ததால ரெண்டு கால் ஸ்டார் குறைக்கப்படுகிறது. சரி மக்களே, இதுதான் They Call Him O G பற்றிய எங்களோட விரிவான ஆழமான பார்வை. நீங்க இந்த படத்தை பார்த்திருந்தீங்கன்னா நான் சொன்ன விஷயங்களோட நீங்க உடன்படுறீங்களா, இல்ல உங்களுக்கு வேற மாதிரி தோணுதா? உண்மையிலேயே படத்தோட ரியல் ஹீரோ தமன் தானா? Pawan Kalyan ஓட பெஸ்ட் கம்பேக் இதுதானா? மறக்காம உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. உங்க ஒவ்வொரு கமெண்ட்டையும் படிக்க நான் ஆவலா காத்துட்டு இருக்கேன். இந்த விரிவான விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் தட்டுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஃபிளாஷ் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோல ஒரு தரமான படைப்போட உங்களை சந்திக்கிறேன். நன்றி மக்களே.